இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது தூக்கமின்மை மன அழுத்தம் எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள் உடல்வலி தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள் ஆன்டி ஏஜிங் முடி உதிர்ப்பு கொடுகு வெண்புள்ளி சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தேர்வளிக்கிறது அரோமா மெராக்கல் ஸ்ரீமா அவர்கள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கி இருக்காரு கூட்டத்தில் இருந்த ஒரு அடிக்கிற அளவுக்கு எப்படி பார்க்கலாம் ஒரு ஒரு அரசியல் தலைவர் அவரை பின்பற்றுறதுக்கு அவ்வளவு பெரிய இளைஞர்கள் பட்டாளம் இருக்கும்போது ஓடி போய் அடிக்கிறது ஒரு மேடை நாகரிகத்தை விட்டு ஒரு இதை இறங்கியிருக்காரு இதை எப்படி பார்க்கலாம் இல்ல சீமான் கிட்ட வந்து நம்ம நாகரீகத்தை எல்லாம் எதிர்பார்க்க முடியாது அப்படி எதிர்பார்த்தா நாம வந்து ஒரு பெரிய

அங்க வந்து தொண்டகிலே பேசிக்கிட்டு இருக்கீங்க இதை பார்த்து நாலு பேர் ஓட்டு போடுவான் முப்பத்தி லட்சம் வாக்கு வந்து அடுத்த தேர்தல் நாற்பது லட்சம் ஆகணும்னு தானே தொண்டகிலியே கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்ப நீங்க பேசுற எல்லாத்தையுமே எல்லாருமே ஏத்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது இன்னொன்னு சீமானுடைய பேச்சில் பாத்தீங்கன்னா பல நேரங்களில் அபத்தமும் பொய்யும் மிகையும் தான் மலிஞ்சிருக்கிறத பாக்குறோம் அதுக்கப்புறம் அவர்கிட்ட பெரும்பாலும் வந்து அந்த மேடை நாகரிகம் அப்படிங்கறதே கிடையாது வாய்க்கு வந்தத யாரை பத்தி எப்படி வேணாலும் நம்ம பேசலாங்கிற ஒரு மனநிலையில அவர் இன்னைக்கு பேசிட்டு இருக்காரு அதுக்கு பெரிய உதாரணம் விஜய் ரசிகர்களை அஜித் ரசிகர்கள் வந்து அனில்பாங்க அணில் குஞ்சும்பாங்க இவங்க என்னன்னா அஜித் ரசிகர்கள் ஆமா ஆம குஞ்சும்பாங்க இது வந்து வந்து ரெண்டு முட்டாள்கள் கூட்டத்துக்கு இடையில் பரிமாறப்படுகிற வார்த்தை பிரயோகம் அந்த முட்டாள் கூட்டம் அந்த முட்டாள் கூட்டத்தை இப்படி கூப்பிடுது அந்த முட்டாள் கூட்டம் இந்த முட்டாள் கூட்டத்தை இப்படி கூப்பிடுது ஆனா அந்த வார்த்தையை ஒரு அரசியல் கட்சியின் தலைவரான சீமான் போய் பேசுறாரு இந்த அனில் குஞ்சு அங்க நிக்குது அனில் குஞ்சுனா நீ அங்க போய் உட்காரு அப்படின்ட்டு இப்ப நீங்களும் அந்த மாதிரி பேசுனீங்கன்னா அப்ப நீங்களும் ஒரு முட்டாள் தானே நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு அப்ப ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குன்னு ஒரு கண்ணியம் வேணுமா வேணாமா அதுக்கடுத்து கூலின்னு ஒரு படம் வந்திருக்கு இன்னமும் தியேட்டர்ல அது ஓடிக்கிட்டு இருக்கு புரியுதா இல்லையா நீங்க வந்து ஒரு இதை பார்த்துட்டு கூலி காலி அப்படின்னா என்ன அர்த்தம் எஸ் அப்ப அந்த படத்தை காலி பண்ற ஒரு முட்டாள் கூட்டம் என்ன பண்ணுதோ அதைத்தான் நீங்களும் பண்றீங்க அதனால சீமான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத ஒரு நபர் கடந்த காலங்களில் ஏதோ சில காரணங்களால் நாம் சீமானை ஆதரித்ததை நினைத்து இன்னைக்கு நம்ம அவமானத்தில் கூணி குறுகிற நிலைமைக்கு வந்து நம்மளை கொண்டாந்து விட்டு ஓகே தளபதி அப்படின்ற பட்சத்தை வந்து தளபதி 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 தளபதின்னு சொன்னதா இருக்கும் இல்லை டிவிக்கேன்றத திமுக வந்து ஒரு திண்டுக்கல் லியோனி வந்து டிவி கே டிவிக்கே போறாங்க அப்படின்றத அதை இவர் சொல்றதா இருக்கட்டும் இது வந்து தம்பி தம்பின் கொண்டாடியவர் அவர் சில காலமாக வந்து அவரை ரொம்ப விமர்சிப்பது இன்னொன்று அவருக்கு கூற கூட்டத்தையும் இவர் விமர்சிக்கிறார்ல இது அதிருப்தியை தானே சார் உண்டாக்கும் விஜய் அதாவது உண்மை என்ன அப்படின்னா கடந்த காலங்களில் மெல்ல மெல்ல அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து இப்போ கடைசியாக நடந்த தேர்தலில் ஒரு முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கினாரு அந்த முப்பத்தி ஆறு லட்சத்தில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வாக்குகள் விஜய் ரசிகர்கள் போட்ட வாக்குகள் தான் என்ன காரணம் அப்படின்னா விஜய் ரசிகராக இருந்தாலும் அவனுக்கு அதிமுகவும் பிடிக்காது திமுகவும் பிடிக்காது அப்போ யாருக்கு போடுறது இவர் ஒருத்தர் இப்படி பேசிட்டு இருக்காரு ஒரு புதிய நம்பிக்கையா தெரியுதுங்கிறதுனால அவர்களெல்லாம் போட்ட வாக்குகள் தான் உங்களுக்கு இன்னைக்கு இந்த இடத்தையே கொடுத்தது ஒரு கட்சிக்கான அங்கீகாரத்தையும் வாங்கி கொடுத்தது ஆனால் இன்றைக்கி விஜயே கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அப்ப இவன் விஜய் ரசிகன் என்ன பண்ணுவான் போன தர போட்டாங்கிறதுனால இந்த தரையும் உங்களுக்கு போடுவார் நான் போட மாட்டேன் நிச்சயமா விஜய்க்கு தான் போட போறான் சொல்ல விஜய் கட்சி தொடங்கியதால் தமிழக அரசியலில் நாம் தமிழர் கட்சி அனாதையாக போகுது அதுதான் நடக்க போகுது ஓகே இதை வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டாரு அப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா இப்ப நமக்கு இப்படி ஒரு நிலைமை வரப்போகுதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜயோட பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கை ஏற்பாடு பண்ணி விஜயோட ஒரு நட்பை ஏற்படுத்திக்கிட்டு இப்ப அவரோட சேர்ந்து டிராவல் பண்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்தாரு ஆனா இவருடைய சூழ்ச்சியை புரிஞ்சுகிட்டு விஜய் வந்து ஒரு கட்டத்துல அவர் வெட்டி விட்டார் இதுதான் உண்மை ஸோ இப்போ இன்னைக்கு வந்து விஜய் தனித்து நின்றோ அல்லது வேறு சிலரோட இந்த தேர்தல் களத்துக்கு வரும்போது நாம் வந்து அனாதை ஆகிடுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்த ஆற்றாமையில் இவர் புலம்பிக்கிட்டு இருக்கார் எல்லாத்துக்கும் மேலே நேற்று விஜய் பற்றி என்ன சொன்னீங்க இன்னைக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அதனால் இது எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் ஆகுன்னு நீங்கள் நினைக்காதீங்க அது எல்லாமே உங்களுக்கு எதிராகத்தான் திரும்பும் மட்டும் நம்ம ஓகே சார் முதல் மாநாடு கண்டிப்பா எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும் விஜயோட தீவிர அரசியெல்லாம் அங்க ஒரு இது பண்ணாரு எதிரியார் கொள்கை எதிரியார் எல்லாத்தையும் டீட்டெயில் பண்ணாரு சோ இந்த மாநாடு அடுத்த ஒரு வருஷத்துல அடுத்த மாநாடு போடுறாரு இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலுக்கு ஒரு முக்கிய இதா இருக்க ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல விஜயோட பிளான் என்னவா சார் இருக்க போகுது இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த இரண்டாவது அரசியல் மாநாடு என்பது அவர்களுடைய கொள்கை விளக்க மாநாடாக இருக்காது ஓகே அது மட்டும் உறுதி உறுதி எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறத மட்டுமே முன்னிலைப்படுத்துகிற ஒரு மாநாடாக தான் இருக்கு ஏன்னா ரெண்டாவது அரசியல் மாநாடு நம்ம சொன்னாலும் அது உண்மையில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தேர்தலுக்கான ஒரு தேர்தல் பிரச்சார அங்க நீங்க என்ன பேசணும் நான் வந்தா உங்களுக்கு வந்து அது இது பண்ணுவேங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க என்னவெல்லாம் தப்பு பண்ணிருக்காங்க இவங்க எப்படி எல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க இவங்க எப்படிப்பட்ட ஒரு மக்கள் விரோத அரசை நடத்திக்கிட்டு இருக்காங்க நீங்க மக்கள் கிட்ட சொல்லணும் புரிதா இல்லையா இன்னொன்னு அது ரெண்டாவது அரசியல் மாநாடை தமிழ்நாடு மட்டும் இல்ல உலகமே உற்று நோக்க போகுது அதுதான் உண்மை அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஊடகமும் அங்கதான் இருக்கும் ஒட்டுமொத்த ஊடகமும் அதை நேரலை பண்ணும்போது அந்த வாய்ப்பை அவர் எப்படி பயன்படுத்திக்க முடியும் என்னுடைய கொள்கை எதிரி அவர் என்னுடைய அரசியல் எதிரியவர் நீங்கள் ஏற்கனவே பாடின அதே பல்லவி நீங்கள் பாட முடியாது அப்போ மொத்த ஃபோக்கஸ் நம்ம மேலே இருக்குது அப்படிங்கும்போது இது திமுகவை அம்பலப்படுத்துவதற்கான ஒரு சரியான வாய்ப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டு விஜய் வந்து பேசுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படி பேசுவது தான் புத்திசாலித்தனம் சார் நான் விக்ரவாணி மாநாடு போயிருந்தப்ப அதுக்கு முந்தின நாள் இரவே அங்கே திருவிழா மாதிரி ஆயிடுச்சு என்னன்னா அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சுற்றி பார்க்க வந்தோம் அதே இது மதுரையில் இந்த மூணு நாள் லீவ்ல குடும்ப குடும்பமாக போய் அங்கே டூரிஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறாங்கள இதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே உண்மைதான் ஏன்னா அவர் வந்து அரசியல் நடிகராக இருந்து அரசியலுக்கு வருவதில் கிடைக்கிற மிகப்பெரிய அனுகூலமே இதுதான் ஏன்னா இப்போ இப்படி ஒரு கவன ஈர்ப்பை ஒருத்தர் ஏற்படுத்தணும் அப்படின்னா நீங்க ஒரு இருபது வருஷம் இங்கே உளுந்து பிறண்டாதான் இந்த இதே உங்களுக்கு கிடைக்கும் ஆனா நடிகர்களுக்கு வந்து ஒரு நாலு படம் நடிச்சாலே அந்த இது கிடைச்சிடும் இவர் பாத்தீங்கன்னா இத்தனை படங்கள்ல நடிச்சு இவ்வளவு பெரிய வெற்றிகளை கொடுத்து அவ்வளவு உயரத்துல இருக்கிறதால பாத்தீங்கன்னா எல்லாருமே அவரை வந்து ரசிக்கிற வியக்கிற இடத்துக்கு அவர் வந்துட்டாரு அப்படிங்கும்போது மக்களுடைய ஆதரவும் ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வரும் அதனால தான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா நம் உளவுத்துறை உட்பட பல்வேறு தனியார் அமைப்புகள் நடத்திய சர்வேயிலும் விஜய்க்கு வந்து ஒரு இரட்டை இலக்க வாக்கு சதவீதம் கிடைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு சதவீத வாக்குகள் விஜய்க்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வருவதற்கு

எதிர்கட்சிகளும் புரிஞ்சுக்கணும் எதிர்கட்சிகள் என்ன ஆளுங்கட்சியும் புரிஞ்சுக்கணும் மற்ற கட்சிகளும் புரிஞ்சுக்கணும் எல்லாத்துக்கும் மேலே தாவே காவினர் புரிஞ்சுக்கணும் ஏன்னா நம்ம மேலே மக்கள் வந்து இவ்வளவு பேரன்பும் நம்பிக்கையும் வச்சுருக்காங்க அதை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிறத இவங்களும் புரிஞ்சுக்கிட்டு அரசியல் பண்ணணும் ஓகே ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தாவே காவினருடைய எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமெச்சூராக இருக்குது விஜயில் தொடங்கி ஒரு சாதாரண தொண்டன் வரைக்கும் அவங்களுடைய பேச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரசியல் முதிர்ச்சி இல்லை ஸோ அதை வந்து அவங்க சரியாக கற்றுக்கணும் இப்போ இந்த ஒரு மாநாடு ஒரு முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் பேர் கூட போகிறாங்க ஏன்னா மதுரை ஒரு மையப்பகுதியாக இருக்கனால எல்லாரும் வர சொல்லும் சொல்லும்போது எதிர்கட்சிகள் என்னென்ன பண்ண போறான்னு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும் எங்க எங்கெங்க இடையூறு நடத்தணும்னு கண்டிப்பாக பிளான் பண்ணுவாங்க ஸோ அதுலருந்து ஏன்னா தண்ணி பைப்ல இருந்து எல்லாமே போட்டு ஒரு ப்ராப்பர் ஆர்கனைஸ் மாநாடாக நடத்துறதுக்கு பிளான் இருக்கு பட் இதுல எப்படி சார் எதிர்கட்சிகள் இது கொடுக்கறதுக்கு தவை ரெடியா இருக்கு இல்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இப்ப ஆளுங்கட்சி வந்து எப்பயுமே இதுபோல் எதிர்க்கட்சிகள் மாநாடு நடத்தும் போது நிறைய இடையூறுகள் பண்ணுவாங்க அதோட முதல் இடையூறு எப்படின்னா வெளியூர்ல இருந்து வாகனங்களை எடுத்துக்கிட்டு தானே வர முடியும் மதுரையில இருக்கிறவங்க பொடிநடையா கூட வந்துருவான் பைக்ல வந்துருவான் ஒரு கன்னியாகுமரியில இருக்கிறவனா தஞ்சாவூர்ல இருக்கிறவனா என்ன பண்ணுவான் சென்னையில் இருக்கிறவனா ஏதோ ஒரு வாகனம் பஸ் தனியார் பஸ் வேன் இப்படித்தானே வர முடியும் இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆர்டிஓ ஆபீஸ் மூலமா மெல்ல அப்படியே போய் ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க அவனுக்கு வண்டி கொடுக்காத நீ போனீங்கன்னா உனக்கு பிரச்சனை ஆகும் ஆர்டிஓ வந்து உனக்கு அது பண்ணிடுவாரு இது பண்ணிருவாருங்கிற மாதிரியான ஒரு அழுத்தத்தை கொடுப்பாங்க அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாங்க இதுல கிடைக்கிற காசை விட நம்ம அந்த தொழில இருக்கணுங்கிறது முக்கியம் அப்ப என்ன பண்ணுவாங்க நான் வண்டி தரமாட்டேன்னு சொல்லிருவாங்க இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கு அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் அங்க திடீர்னு ஒரு மின்சாரத்தை கட் பண்றது அஹ் குடிநீரை இது பண்றது அப்புறம் அங்க வர்றவங்கள டிஸ்டர்ப் பண்றது ஏன் வண்டி எங்கே நிறுத்தினேன் எதுக்கு இந்த ரூட்டில் வந்தேன் இது ஒன் வே ஆச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுங்கிற ஒரு வேலை நடக்கும் பட் இதெல்லாம் தாண்டி தான் இவர்கள் அந்த மாநாட்டை வந்து வெற்றி அடைய வைக்கணும் எல்லாத்துக்கும் மேலே இந்த மாநாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வந்து வெளிப்படையாக இதுக்கு இடையூறு செய்ய மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஓகே என்ன காரணம் அப்படின்னா அதையே இவங்க வந்து ஒரு திமுகவுக்கு எதிரான ஆயுதமாக எடுத்தாங்க அப்படின்னா அது மக்கள் மன்றத்தில் எடுபடும் இங்கே பாருங்கள் நாங்கள் வந்தோம் எங்களை அந்த மாதிரி பண்ணிட்டாங்க இந்த மாதிரி ஒருத்தர் அடிச்சிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் ரத்த காயத்தோடு நிக்கிறான்னு வச்சுங்க இது வந்து மக்கள் கிட்ட வந்து பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆயிடும் அந்த அளவுக்கு போகமாட்டாங்க ஒரு கூட இருந்தே குளிப்பறிக்கிற மாதிரி அந்த மாதிரி வேலையை மட்டும் தான் நினைக்கிறேன் ஜனநாயகன் படம் ஜான்வரி மாதம் ரிலீஸ் ஆக போகுது அதற்கான ஆடியோ லான்ஸ் வந்த டிசம்பர் ஐ திங்க் கிறிஸ்துமஸ் டைம்ல வந்து மலேசியால நடக்கிறதா ஒரு இது இருக்கு அதுல ஒரு முப்பது நடிகர்கள் தமிழர் ஏன்னா தமிழ் சினிமா விட்டு போறாருன்ற இன்க்ளூடிங் ரஜினி கமல் எல்லாம் அழைப்பதாக ஒரு நான் ஒரு நியூஸ் பார்த்தேன் இது உண்மையா சார் என்ன நடக்குது மலேசியாவுல நடக்குதுங்கிறதே நம்ம தான் அது பிரேக் பண்ணா இன்னொரு கேடின்னா அதை வந்து நம்ம அந்த பட நிறுவனத்திலே கன்ஃபார்ம் कंफर्म தான் சொன்னோம் அதெல்லாம் அதை மலேசியாவுல நடத்த போறதே நம்மளுடைய நண்பர்கள் தான் அதனால அது வந்து ரொம்ப कंफर्म ஆனதுதான் பட் அதே நேரம் பாத்தீனா இங்கிருந்து பல நடிகர்கள் வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் இது யாரோ அடிச்சு உட்ட ஒரு கதை தான் ஆனா ஜனநாயகன் படத்தில் நடித்த பங்குபெற்ற கலைஞர்கள் அங்க வர்றாங்க முக்கியமா விஜய்யும் வர்றார் அதுதான் முக்கியமான விஷயம் அப்புறம் இந்த நிறைய விழாக்கள் வந்து கோலா இதில் நடத்தியிருக்காங்க கே கொலாலம்பூரில் ஆனால் இந்த விழா ஏற்கனவே நடந்த விழாக்களை எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக இவங்க பிளான் பண்ணுறாங்க கொலாலம்பூரில் பார்த்தீங்கன்னா புத்திரஜயான்னு ஒரு இடம் இருக்கு அதுதான் அந்த நாட்டினுடைய பிரதமர் அலுவலகம் உட்பட பல அமைச்சர்களுடைய அலுவலகம் இருக்கிற ஒரு இடம் நிறைய தமிழ் எல்லாம் சில காட்சிகள்லாம் எடுத்திருக்காங்க அது பார்க்குறதுக்கே பிரமாதமாக இருக்கும் அந்த இடத்துல தான் இந்த இசை நிகழ்ச்சிக்கு அவங்க பிளான் பண்றாங்க பல லட்சக்கணக்கான மக்கள் அங்க கூடுகிற அளவுக்கான ஒரு விசாலமான ஒரு இடம் அதனால என்னென்னா விஜய் வராரு அப்படிங்கும் போது மலேசியாவில பாத்தீங்கன்னா அந்த தமிழ் சினிமாவை கொண்டாடுகிற தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க அது விஜய்க்கு அங்க இருக்கிற மாஸ் வந்து நம்ம வார்த்தையால சொல்லவே முடியாது அப்படி ஒரு கிரேஸ் இருக்கு அதனால அது வந்து ஒரு பெரிய அளவுல அதை நடத்துவதற்கு திட்டமிட்டு இருக்காங்க அப்படி நீங்கள் கேள்விப்பட்டு இந்த முப்பது பேரை வர்றாங்க ஐம்பது பேர் வர்றாங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை